சனி வக்ர நிவர்த்தி வருகின்ற நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடக்கிறது. அவர் ஏன் வக்கரமானாரு, எதனால வக்ர நிவர்த்தி ஆனார், அது அவர் தான் கேட்கணும். இப்போ சனி பகவான் கடந்த ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் வக்கரமானார். நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, முக்கியமாக மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வு தான், பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தவர் வக்கரமாயிட்டார். ஓகே, இது என்ன அர்த்தம்னா, நம்மளை தாக்க வந்த ஒரு எதிரி திடீர்னு அவன் மனதில் கருணை வந்து நம்மளை விட்டுட்ட மாதிரி கதை, இதை அப்படி வச்சுக்கலாம். ஸோ ஏழரை சனி ரிவர்ட் ஆகி நல்ல சனியாக மாறிட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ அவர் பத்து பதினொன்று கூடியவர் என்பதால் அவர் வக்கரமானதால் மேஷராசிக்காரங்க வாழ்க்கையில் எதை தொட்டாலும் ஒரு தோல்வி. சார், புது பிஸ்னஸ் என் கைக்கு வந்தது சார், ஆனால் அது என்னால் செய்ய முடியல, என்ன காரணம்னு தெரில, என்னை ஏதோ தடுக்குது. காலைல எந்திரிச்சா வேலைக்கு போகணுன்னே தோண மாட்டேங்குது சார், இன்னைக்கு லீவ் போட்டுடலாமா லீவ் போட்டுடலாமேன்னு தோணுது. இதான் பெரிய ப்ராப்ளம். ஸோ பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சதே ஒரு ப்ராப்ளம். அவர் வக்கரம் பெறும்பொழுது பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் இருக்கிற ஒரு வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அப்போ லாபமே இருக்காது. சார், நான் விலையை இதுக்கு மேலே அடிமட்டமாக குறைச்சிட்டேன் சார். பத்து ரூபாய்க்கு மூலப்பொருள் வாங்குறேன், ப பதினஞ்சு ரூபா விற்றுட்டு இருந்தேன், பதிமூணு ஆக்கினேன், பன்னெண்டு ஆக்கினேன், பதினொன்றரை கூட ஆக்கிட்டேன் சார். இதுக்கு மேலே குறைச்சேன்னா என்னால் வாடகை தர முடியாது, என்னால் ஸ்டாஃப்க்கு சம்பளம் தர முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் லைஃப் இப்படி தான். இந்த லெகசிக்காக தான் கம்பெனியை ஓட்டுறாங்க. லெகசின்னா என்ன, ரொம்ப நாளாக இருக்குமே, நம்ம ஓட்டலைன்னா கௌரவம் போயிடுமேன்னு தான் ஓட்டுறாங்க. பன்னிரெண்டாம் இடத்திலே இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றதால் என்னாச்சு, லாபம் குறைகிறது. அப்படி குறைந்த லாபம் ச வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் பழையபடி ஓடத் தொடங்குகிறது. மீண்டும் பதினஞ்சு ரூபாய்க்கே புக் ஆகுது. சார், பத்து கூடையவன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சால் என்ன ஆகும், தொழில் புக் ஆகிறது, புதிய தொழில் ஆர்டர் என்பது கிடைக்கிறது. ஒரு நாள் இங்கே ஃபைன் மார்னிங் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, காலையில் வரீங்க, ஹாலில் ஒரே சத்தம். என்ன சத்தம்? ஹாலில் ஒரே சத்தம், டொம்மு டொம்முன்னு சத்தம். என்ன சத்தம்னு பார்க்குறீங்க, நம்ம வீட்டில் அப்பா உட்காந்து ஏதோ ஓட்டிகிட்டு இருக்காரு. என்ன அப்பா என்ன சத்தம்னு கேட்குறீங்க, புதுசாக பத்திரிக்கை ஆர்டர் கொடுக்க வந்திருக்காங்க, ஐயாயிரம் பத்திரிக்கை ஆர்டர் கொடுத்துருக்காங்க, வீட்டில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கம்பெனிக்கு கூட ஆர்டர்லாம் வருமா, ஆர்டர்லாம் கொடுத்துருக்காங்களே போன்ற அதிர்ச்சி. பத்துக்குடையவன் ஓடாத கம்பெனி ஓடும்போது, ஓடாத ஒரு நிறுவனம் ஓடும் பொழுது கிடைக்கின்ற ஒரு அதிர்ச்சி. திடீர்னு பல்க் ஆர்டர் வரும்பொழுது ஆச்சரியமாக இருக்குது, நம்ம கம்பெனிக்கு ஆர்டர்லாம் கூட வருமா, ஆர்டரை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு போன்ற விஷயங்கள்லாம். பத்து பதினொன்று கூடியவர் வக்கரம் பெறுகிறார். பத்து பதினொன்று கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது அந்த லாபமெல்லாம் குறைந்தது. நண்பர்களே, ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன், இதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், மேஷராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் இந்த சனி வக்கர நிவர்த்தியால் வெற்றி தான் கிடைக்கும்.